இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 6.1இல் 8th sum. Question பாருங்கள். முக்கோணம் ஏபிசியின் நடுக்கோடு மையம் ஜி எனில் வெக்டர் முறையில் முக்கோணம் ஜிஏபியின் பரப்பு ஈக்குவல் முக்கோணம் ஜிபிசியின் பரப்பு ஈக்குவல் முக்கோணம் ஜிசிஏயின் பரப்பு ஈக்குவல் 1 divide by 3 into முக்கோணம் ஏபிசியின் பரப்பு என நிறுவுக. நம்மக்கிட்ட ஒரு முக்கோணம் கொடுத்துட்டாங்க, அது ஏபிசின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் சென்டர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மையம் வந்து ஜி அப்படின்னு கொடுத்துட்டு இந்த மூணு ஆங்கிளுக்கான பரப்பும் ஒரே சமம். இது ஈவன் பண்ணும்போது நமக்கு முக்கோணம் ஏபிசிக்கான பரப்பு கிடைக்கும் அப்படின்றத கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இதை நம்மளை வெக்டர் முறையில் சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது இப்போ முக்கோணம் எடுத்துக்கிறோம். இந்த முக்கோணம் பார்த்திங்கன்னா இது ஏ, இது பி, இது சின்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? இதை இது மூணு சேர சென்டர் பண்ண மையங்கிறது பார்த்தீங்களா, இது வந்து ஜின்றது கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க. இப்போது இந்த பாயிண்ட் போய் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கான கோணம் எடுக்க போகிறோம் ஆதி புள்ளின்னுட்டு. அதே போல் பி தனியாக ஆதி புள்ளி எடுக்க போகிறோம், சி வந்து தனியாக ஆதி புள்ளி எடுக்க போகிறோம். சரிங்களா? ஏ எடுக்கும்போது வந்து ஜிஏபி இது ஒரு முக்கோணம், பி எடுக்கும்போது ஜிபிசி இது ஒரு முக்கோணம், சி எடுக்கும்போது ஜிசிஏ. எந்த பாயிண்ட் நம்ம எடுக்கிறோமோ அது சென்டரில் வரணும். அதை வச்சு மூணு ஈவன் பண்ணால் நமக்கு இதுக்கான பரப்பு கிடைக்கும் அப்படின்றத ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போது பாருங்கள், இதில் பாருங்கள், ஆதிப்புள்ளி ஃபஸ்ட் எடுக்க போகிறது ஏ. இப்போ ஆதிப்புள்ளி ஏன்னு நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஏஜின்னு எடுப்போமா? அப்போது ஏஜி வெக்டர் ஈக்குவல், இப்போ ஏஜி வெக்டர்னும் போது ஏஏ வெக்டர் ஒன்று, ஏபி வெக்டர் ஒன்று, ஏ சி வெக்டர் ஒன்றா. இப்போ எடுத்துக்கலாமா? அப்போது A into A vector plus A into B AB vector plus AC vector divide by 1 3. நமக்கு கீழே சேர்த்தி 3. எவ்வளோ முக்கோணத்துக்கு மூணு பக்கம் மூணு மென்ஷன் மாதிரி இருக்கும். ஏ வெக்டர் நெக்ஸ்ட்டு படிச்சு எழுதும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு AB vector plus AC vector divide by 3. இது ஏஜி வெக்டருக்கானது. சரிங்களா? இதை வச்சு நம்ம ஃபஸ்ட் நான் எப்படி போகிறோம், ஜிஏபிக்கான பரப்பு, முக்கோணம் ஜிஏபியின் பரப்பு பரப்பு நம்ம வந்து அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். One divide by two modulus of A G AB, நமக்கு வந்து AB vector cross AG vector. AB அதே போல் ஏஜி. இப்போ எதிர்பக்கம் கர்ணம் அடுத்துள்ள பக்கம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதுபடி தான் இது எடுத்து எழுதியிருக்கோம். அப்போது one divide by two modulus of நமக்கு ஏபி தெரியாது, ஏசி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போது ஏபி வெக்டர் அப்படியே இருக்கட்டும். கிராஸ் ஏஜி கண்டுபிடிச்சிருக்கோம். AB vector plus AC vector divide by மூணு, சரிங்களா? அப்போது ஒன் டிவைட் பை டூ, இந்த பாருங்க, ஏபி வெக்டர் கிராஸ் இங்கே அடிமானத்தில் மூணு இருக்குது பார்த்தீங்களா? இது ஒன் டிவைட் பை மூணு. ஏன்னா இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று தான். அர்த்தம் பிரித்து எழுத போகிற இந்த டேர்மை எப்படின்னா, AB vector cross one divide by three into AB vector plus AC vector. இப்போ இது இங்கிட்ட எடுத்து எழுதும்போது நமக்கு இந்த டேர்ம் தான் கிடைக்கும். அந்த டேர்ம் இப்படி பிரித்து எழுதியிருக்கோம், சரிங்களா? அப்போது இந்த ஒன் டிவைட் பை மூணு வந்து இதிலேருந்து வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுக்கும்போது one divide by two cross one divide by three modulus of AB vector cross AB vector plus AC vector. இப்போ இந்த ஏபி வெக்டர் எடுத்து உள்ள ரெண்டு கூட பெருக்கலாமா? பெருக்கும் போது இந்த one divide by two cross one divide by three எப்படி தான் வரும். Modulus of AB vector cross AB vector. அடுத்து பாருங்க, இங்கே ப்ளஸ்ஸு. இது இப்போ AB vector cross AC vector எடுத்து எழுதிக்கலாமா? Cross AC vector, சரிங்களா? அப்போது one divide by two cross one divide by three modulus of இந்த ரெண்டும் காமன் வெளியே எடுக்கும் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஏபி கிராஸ் ஏசி. இப்போ எடுத்தால் AB vector cross AC vector, சரிங்களா? இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஃபார்முலா படி நமக்கு one divide by two into modulus of AB vector cross AC vector. இது பார்த்திங்கன்னா நமக்கு முக்கோணம் ஏபிசிக்கான பரப்பா. அப்போது சேம் அதே போல் இருக்கா? இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா ஒன் டிவைட் பை த்ரீ, இது அப்படியே வரும். இங்கே இன்ட்டு முக்கோணம் ஏபிசியோட பரப்பு.
சரிங்களா? ஏ சமன்பாடு 1 அப்படின்னு எடுத்துக்க போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஆதிப்புள்ளி வந்து பின்னு எடுக்க போகிறோம். ஆதிப்புள்ளி பின்னும் போது ஆதிப்புள்ளி பின்னு எடுத்தோங்கன்னா அதுக்கான ஆங்கிள் நமக்கு தெரியும். அப்போ மேலே ஃபஸ்ட்டு ஏஜின்னு எடுத்தோம், இங்கே வந்து பிஜி வெக்டர் ஈக்குவல் இங்கே BA vector plus BB vector plus BC வெக்டர்னு வருமா? டிவைட் பை 3. சரிங்களா? இந்த B into B vector remove பண்ணிவிட்டு அது ஃபார்ம் படி மாற்றி எழுதும் போது BA vector plus BC vector divide by 3 வருமா? இது பிஜிக்கான ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சது. இதை வச்சு அடுத்து பார்த்திங்கன்னா ஆங்கிள் ஜிபிசிக்கான பரப்பு. சரிங்களா? பரப்புனும் போது 1 divide by 2 modulus of இங்கே பிசி வெக்டர் கிராஸ் பிஜி வெக்டர்னு வருமா? Equal 1 divide by 2 BG vector நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், பிசி வெக்டர் இல்லை, ஸோ அதை அப்படி எடுத்து எழுதிக்கலாம். Modulus of BC vector cross இதுக்கு பதில் மாற்றி எழுதும் போது BA vector plus BC vector divide by 3. இதை பிரித்து எழுதலாமா? பிரித்து எழுதும் போது 1 divide by 2 modulus of BC vector cross 1 divide by 3 into BA vector plus BC vector. சரிங்களா? இங்கே இதை பிரித்து எழுதியிருக்கோம். இப்போ ஈக்குவல் 1 டிவைட் பை 2 இந்த 1 3 வெளியே எடுத்துடலாமா? இருக்கும்போது கிராஸ் 1 டிவைட் பை 3 உள்ள modulus of BC vector cross into BA vector plus BC vector. சரிங்களா? இப்போது இந்த பிசி வெக்டர் எடுத்து இது ரெண்டு கூடயும் பெருக்க போகிறோம். இப்போது 1 divide by 3 cross 1 divide by 2. இது இப்படியே எழுதிக்கலாம். மாற்றி ஃபார்முலா படி எழுதும் போது நமக்கு வந்து நெக்ஸ்ட் டைம் ஈஸியாக இருக்குன்றதுனால மாற்றி எழுதியிருக்கோம். எழுதும் போது இங்கே BC vector into cross BA வெக்டரா சென்டரில் வர plus BC vector cross BC வெக்டரா BC vector cross BC vector. சரிங்களா? அப்போ 1 divide by 3 cross 1 divide by 2. இப்போது காமன் எடுத்து எழுதும் போது நமக்கு இந்த டைம் வந்து பிசி வெக்டர் இங்கே அங்கே பிசி வெக்டர் பிஏ வெக்டர் மாற்றி எழுதும் போது நமக்கு BC vector cross BA vector. நீங்கள் பிஏ வெக்டர் கிராஸ் பிசி வெக்டர்னு மாற்றி எழுதிக்கலாம். அப்போது ஃபார்முலா படி 1 divide by 2 into modulus of BC vector cross BA வெக்டர்னும் போது நமக்கு முக்கோணம் ஏபிசிக்கு என்ன பரப்பா? 1 டிவைட் பை 3 இன்ட்டு முக்கோணம் ஏபிசியின் பரப்பு. சரிங்களா? இது ரெண்டாவது சமன்பாடு எடுத்துக்க போகிறோம். அடுத்து பாருங்கள், ஆதிப்புள்ளி சி எடுக்க போகிறோம். ஆதிப்புள்ளி சின்னும் போது சிஜி வெக்டர்னு எடுப்போமா? ஈக்குவல். இப்போ இதை வந்து CA vector plus CB vector plus CC vector எடுப்போமா? டிவைட் பை 3. அப்போ இதில் வந்து காமன் எடுக்கும்போது நமக்கு CA vector plus CB vector divide by 3 வருமா? இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிற பரப்பு பார்த்திங்கன்னா முக்கோணம் ஜிசிஏக்கான பரப்பு. பரப்புனும் போது 1 divide by 2 formula modulus of இதுக்கு சிஏ வெக்டர் கிராஸ் சிஜி வெக்டர்னு எடுப்போமா? இப்போ 1 divide by 2 into modulus of CA vector cross CG வெக்டருக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? CA vector plus CB vector divide by 3. சரிங்களா? 1 டிவைட் பை 2 இப்போ இந்த டைம் பிரித்து எழுதலாம். பிரித்து எழுதும் போது modulus of CA vector cross 1 divide by 3 into CA vector plus CB vector. சரிங்களா? இப்போ இந்த 1 டிவைட் பை 3 வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்தாங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு 1 divide by 3 into 1 divide by 2 modulus of CA vector cross CA vector plus CB vector. இந்த சிஏ வெக்டர் எடுத்து ரெண்டு கூடி பெருக்க போகிறோம். பெருக்கும்போது 1 divide by 3 into 1 divide by 2 modulus of CA vector cross CA vector plus CA vector cross CB vector. சரிங்களா? Equal 1 divide by 3 into 1 divide by 2 common வெளியெடுக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு modulus of CA vector cross CB vector.
சரிங்களா? இப்போ சேம் இந்த டேர்ம் பாருங்க, நமக்கு முக்கோணம் ஏபிசிக்கான பரப்பு கிடச்சிருச்சா? 1 டிவைட் பை 3 இன்ட்டு முக்கோணம் ஏபிசிக்கான பரப்பு. இதை வந்து சமன்பாடு 3 எடுக்க போகிறோம். அப்போது இந்த ஃபோர் சமன்பாடு 1, 2, 3இலிருந்து இப்போ மூணு சமன்பாடு ஈவன் பண்ணலாமா? ஈவன் பண்ணும்போது முக்கோணம் ஜிஏபிக்கான பரப்பும் அதே போல் முக்கோணம் ஜிபிசிக்கான பரப்பும் ஈக்குவல் முக்கோணம் ஜிசிஏக்கான பரப்பும் ஈக்குவல் 1 டிவைட் பை 3 இன்ட்டு முக்கோணம் ஏபிசி. இப்போ மூணுத்துக்குமே நமக்கு 1 டிவைட் பை 3 முக்கோணம் ஏபிசிக்கான பரப்பு தான் கிடச்சிருக்கா? இதை நமக்கு ப்ரூவ் பண்ண சொன்னாங்களா? என நிறுவப்பட்டது. சரிங்களா? ஃபைனலாக எழுத்து எழுதிக்கோங்க, நிறுவப்பட்டது. சரிங்களா?